Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். அதாவது பார்த்திங்கன்னா, வெயில் காலம் எல்லாருக்குமே வந்துருச்சு. ஸோ ரீசெண்டாக கூட நம்ம வெயில் காலத்தில் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து பாடி ஹீட் இருக்குன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னென்சி தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னாலே அதுக்கு ஒரு மெயின் ரீசனாக பாடி ஹீட் அப்படிங்கிறது இருக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பாடி ஹீட்னால கூட நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க நமக்கு உடம்புல வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதே சில நேரங்களில் தெரியாமல் இருக்கும். ஸோ அப்போ நம்மளோட உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக வீடியோ போடுங்க அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு உடல் சூடு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத சில அறிகுறிகள் மூலமாக இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உடல் சூடுனால கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் என்னவாக இருக்கலாம் அப்படின்னா, இப்போ ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் சூடு தான் முதல் எதிரியே. உங்களோட விதைப்பை வந்து சூடாக இருந்தது அப்படின்னா, உங்கள் உடல் வந்து சூடு அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு விந்து உற்பத்தி குறையும். உற் உற்பத்தி ஆகி ஏற்கனவே இருக்கிற விந்துக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அழிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ரெக்னென்சி அப்படிங்கிறதும் தள்ளி போகும். அதே மாதிரி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கணவன் மனைவி சேர்ந்த பிறகு தாம்பத்தியத்துக்கு பிறகு உடலில் இருக்கக்கூடிய அந்த விந்தணுக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக உள்ளே போகிற விந்தணுக்கள் ரொம்ப சீக்கிரமாகவே உய உயிர் உயிரிழந்து அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால உங்களுக்கு வந்து கர்ப்பம் அப்படிங்கிறது தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது உங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு முதல் அறிகுறியாக என்ன இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்போ வந்து யா யாராச்சும் உடல் சூடு இல்லாதவங்க கை மேலே நீங்கள் வந்து போய் ஜஸ்ட்டு கையை வச்சு இப்படி பிடிச்சாலே போதும், அவ்வளோ ஒரு சூடாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய பேர் நம்ம சொல்கிறது அப்படிலாம் பார்த்துருக்கோம், ஐயோ என்ன நீ தொட்டாலே இப்படி சுடுது அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடல் சூடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வந்து கைகள் கால்கள் வந்து எரிச்சலாக இருக்கும், ஒரு மாதிரி ட்ரையாக ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு மாதிரி சூடாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கண் எரிச்சல் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா எப்போவுமே சொல்லுவாங்க, நம்ம உடம்புல வந்து ஹீட் வந்து கண் வழியாக வெளியேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கண் வந்து அடிக்கடி அப்படி ஹீட்டாக இருக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கண் வந்து கண் எரிச்சல் ஆகிறத அடிக்கடி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி காலையில் தூங்கி எழுந்த உடனே கண்ணில் இருந்து அந்த வெள்ளை இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா முடி கொட்டுறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். யாருக்கெல்லாம் முடி கொட்டுறது அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா தலையில் வந்து பொடுகு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ இன்றைக்கி காலையில் ஆயில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங் வந்து திருப்பி தலை வாரும் போதே அந்த ஆயில் எல்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற அளவுக்கு தலையில் வந்து ட்ரைனஸ் இருக்கும். அந்தளவுக்கு அந்த உடல் சூடு வந்து அந்த எண்ணெயை ஃபுல்லாக இழுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும். அதனால அந்த ட்ரைனஸ்னால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து உடல் சூடு இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி அடிக்கடி வந்து வயிறு வலி வர்றது, அடிக்கடி ரொம்ப வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நீர்க்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூரின் வந்து ப்ராப்பராக போகாது, போகும்போது யூரினே வந்து அப்படியே சூடாக போகும். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து யூரின் போகிற மாதிரி தோணும், ஆனால் போனால் யூரினே வராது, எல்லோ கலரில் யூரின் போகும். இதை தான் வந்து நம்ம நீர்க்கடுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் சூடுனால வரக்கூடியது தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாய் புண்ணு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வயிறு புண்ணு அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் சூடை அப்போதைக்கு அப்போதே குறைச்சி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே மெயினான ஒரு விஷயம், டெய்லி வந்து த்ரீ லிட்டர்ஸ் வாட்டர் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது உங்களோட பாடி வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெகுலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடல் சூடை ஃபுல்லாகவே அது மாடரேட்டாக வச்சுக்கிறதுக்கு தண்ணீர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் சூடு வந்து ஏன் அதிகமாகுது, எதை வந்து நம்ம உடல் சூடு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட நார்மலாக இருக்கிற பாடி டெம்பரேச்சரை விட கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே அந்த பாடி ஹீட் வந்து ரைஸ் ஆகும். ஃபீவர் மாதிரி இருக்காது, ஆனால் உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கும். இதை தான் வந்து நம்ம உடல் சூடு அப்படின்னு சொல்கிறோம். இதனால வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூட்டுக்கொப்பளம். முகத்தில் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த சூட்டுக்கொப்பளம் பீரியட்ஸ் டைமில் வரும். ஏன்னா அந்த டைமில் நம்ம பாடி ஹீட் வந்து அதிகமாகும். அப்போது நமக்கு வந்து அடி அங்கங்கே வரும், அது நல்லா பழுத்து பெருசாகி அது அது கொடுக்குற வேதனை வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி சூட்டுக்கொப்பளங்கள் வந்து சில பேருக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹீட்டாக இருக்குது அப்படின்னா அவங்களோட பெண் உறுப்பில், அதாவது வஜைனால கூட அந்த சூட்டுக்கொப்பளம் இருக்கும். நிறைய பெண்கள் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். உள்ளே வந்து பெருசாக கட்டி மாதிரி சூட்டுக்கொப்பளம் இருக்குக்கா, வலி தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உடையவும் உடையாது சில நேரங்களில், ஏன்னா அது வந்து வஜைனால இருக்கிறதுனால. அப்புறம் டாக்டர் கிட்டே போய் அதை உடச்சி விட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சில நேரங்களில் உடல் சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். வெள்ளைப்படுதல் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அதே மாதிரி உங்கள் பெண்ணுறுப்பில் நீங்கள் நார்மலாக இருக்கும்போது ஈரம் எதுவும் இல்லாத டைமில் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் சூடாக இருக்கிறது நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுக்கான முக்கியமான அறிகுறிகள் தான். இதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியும். அப்படி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் இந்த உடல் சூடை குறைச்சி அது இருந்த இடம் தெரியாமல் போய் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. இதில் எல்லா டிப்ஸுமே இதில் வந்து எல்லா அறிகுறிகளுமே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உடல் சூடை குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். அதே மாதிரி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே இருக்காங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு வந்து பாடி ஹீட் நார்மலாக தான் இருக்குது, இன்னொருத்தருக்கு ஹையாக இருக்குது அப்படின்னாலும் அந்த இப்போ கணவருக்கு ஹையாக இருக்குது அப்படின்னாலும் ஒய்ஃபுக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தாம்பத்தியம் வச்சுக்கும் போது அந்த உடல் சூடு ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் ரெண்டு பேருமே உடல் வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும் எப்பயுமே. இப்போ கண மனைவிக்கு இருந்தாலோ இல்லை கணவருக்கு இருந்தாலோ ரெண்டு பேருக்குமே உடல் சூடு அதிகமாக இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு நிச்சயமாக டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.